ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே.
அத்தியாயம் 22. 4 நாட்கள் பேரமைதி. கேசவன் வெளியில் எங்கும் செல்லவில்லை. ஃபோன் தவிர கார்த்திக்கிடம் பேசும் சில மணித்துளிகள் தவிர அந்த வீட்டிலேயே அடைந்து கிடந்தான். அவனது வாழ்நாளில் ஒரு கூரையின் கீழ் இத்தனை மணி நேரங்கள் இருந்ததே இல்லை. கார்த்திக்குமே அவன் ஓரிடத்திலேயே தங்கியிருப்பது அதிசயமாக இருந்தது. அவள் உறங்கிக் கொண்டிருக்கும் அறையையே அவ்வப்போது எட்டி பார்த்துவிட்டு அமைதியாக கடந்து விடுவான். மௌனம் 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 மட்டுமே அவனது மொழியாக இருந்தது. எந்த நேரமும் அவனது சிந்தனை எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. அவனது எதிரிகளுக்கு அந்த மௌனமே திகிலை கொடுத்தது. உடனடியாக அவன் தனது எதிர்ப்பை தெரிவித்து விட்டால் பார்த்து கொள்ளலாம். ஆனால் நேரம் கடத்த கடத்த அவன் என்ன செய்ய போகிறானோ என்கிற பயமே அவர்களை விழுங்கியது. டாக்டர் அவன் வீட்டிற்கு வந்து போவதும் மளிகை சாமான்கள் வருவதுமாக மட்டுமே அங்கு நடமாட்டம் தெரிந்தது. கண்காணித்து கொண்டிருந்தவளுக்கு அலுப்பு தட்டி போனது. என்ன நடக்கிறது இங்கே? என்ன மாதிரி சூழ்நிலையில் இவன் உள்ளே அமர்ந்து கொண்டு சமைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறானா என்று கடுப்பாகினர். 4 நாட்களும் காய்ச்சலில் படுத்திருந்தவளுக்கு தேவையானவற்றை பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்று பூங்காவனத்திற்கு கட்டளையிட்டிருந்தான். மருந்தின் வீரியமும் உட்கொள்ளப்பட்ட உணவினாலும் 4வது நாள் காய்ச்சல் குறைந்து எழுந்தமர்ந்தாள் சக்தி. சரியாக அந்நேரம் அவளின் அறை வாயிலில் வந்து நின்றான் கேசவன். கார்த்திக்கும் அவன் கூட வரவே கண் விழித்தவளின் பார்வை கேசவனின் மீது படிந்தது. சிறிதும் கருவிழிகளை அசைக்காமல் அவனையே பார்த்தபடி எழுந்தமர்ந்தாள். அவனுக்கோ அவளது பார்வை சங்கடத்தை கொடுக்க லேசாக தொண்டையை செருமியவன் எப்படி இருக்கு என்றான். ஒருவித அலைப்புறுதலுடன் அவனது பின்பக்கம் எட்டி பார்த்துவிட்டு உதடுகளை ஈரப்படுத்தி கொண்டவள், அவனுங்கெல்லாம் யாரு, ஏன் உங்களை துரத்துறாங்க என்றாள். அவளது கேள்விக்கு பதிலளிக்காமல் உடம்பு சரியாகிடுச்சா என்றான் அழுத்தமாக. அவனது குரலில் தெரிந்த கடுமையில் சற்றே உடல் தூக்கி போட்டாலும் அவனை விடாது பார்த்தவள் நல்லா இருக்கேன் என்றாள். கார்த்திகை திரும்பி பார்த்தவன் நீயே சொல்லு என்றான். இங்கே பாருங்க, உங்களுக்கு இங்கே இருந்தால் பாதுகாப்பு இல்லை, அதனால் எங்களுக்கு தெரிந்த ஒருத்தர் வீட்டுக்கு அனுப்புகிறோம், நீங்கள் ரெடி ஆகிட்டீங்கன்னா கிளம்பிடலாம். உடலில் வலுவில்லாவிட்டாலும் மெல்ல எழுந்து நின்றவள், தேனுவை கூப்பிடுங்க, அவளும் என் கூட வரட்டும். அவளது பதிலில் திடுக்கிட்ட கார்த்திக் கேசவனை பார்த்துவிட்டு அவங்க வர முடியாது என்றான். இல்லை, தேனுவுக்கும் இங்கே பாதுகாப்பு இல்லை, அவளும் என்னோட வரணும்.
அதுவரை இழுத்து பிடித்த கோபத்துடன், அவ வரமாட்டா, நீ கிளம்பு என்றான் அதட்டலாக. அவனது அதட்டலில் கண்களில் மிரட்சியுடன் அவனை பார்த்து, நான் தேனும் இல்லாமல் போக மாட்டேன் என்றாள் அழுகுரலில். அவ்வளவுதான். மிகுந்த கோபத்துடன், அறிவில்ல, செத்து போனவன் எப்படி வருவா? ஏற்கனவே உன்னால் 4 நாள் வேஸ்ட்டு, மரியாதையை கிளம்புறியா இல்லையா? அவளது கண்களின் ஓரம் தழும்பி நின்ற கண்ணீர் கன்னங்களில் வழிந்தோட, அவளுக்கு மட்டும் உங்கள் வீட்டில் எப்படி இடம் கொடுத்தீங்க? என்னை அவளை விட்டு பிரிக்க பார்க்காதீங்க, நானும் இங்கேயே இருந்துடுறேனே என்றாள் கெஞ்சலாக. அவளது பேச்சில் கேசவன் கார்த்தி இருவரும் திகைத்து விட்டனர். கேசவன் தன்னை அடக்கி கொண்டு, இங்கே பாருமா, உனக்கு இந்த இடம் பாதுகாப்பானதா இல்லை, நீ அமைதியாக வாழ்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு விட சொல்கிறேன், அங்கே போய் நிம்மதியாக இரு. அவனை நன்றாக நிமிர்ந்து பார்த்தவள், சரி நான் போகிறேன், ஆனால் எங்கள் அப்பா, தேனு, அப்பத்தா, அண்ணா எல்லோரையும் வர சொல்லுங்க என்றாள். அவ்வளவுதான். கடுப்பானவன் அறிவில்லை என்று கையை ஓங்கி கொண்டு அவளை அடிக்கச் சென்றான். கார்த்திக் தான் பாய்ந்து அவன் கைகளை பிடித்து தடுத்து, என்னம்மா நீ பேசாமல் கிளம்பு என்றான் எரிச்சலாக. நான் இங்கேருந்து போக மாட்டேன். கார்த்திக்கை தள்ளிவிட்டு அவளிடம் பாய்ந்தவன், உன்னை கொன்று போட்டுடுவாங்க என்றான் ஆங்காரமாக. 4 நாள் முன்னாடியும் அப்படித்தானே நடந்துச்சு, ஆனால் நான் சாகலையே, உயிரோட தானே இருக்கேன். நீ உயிரோட இருக்கிறது என்னால், அப்போது இனியும் உங்களோட பாதுகாப்புலேயே இருந்துட்டு போகிறேன். அவளது பதிலுக்கு பதில் பேச்சில் டென்ஷன் ஆகி போனவன் கார்த்திக்கிடம், பொண்ணாச்சேன்னு பார்க்குறேன், ஓங்கி ஒன்று விட்டால் வாசலில் போய் விழுந்துருவா, ஒழுங்காக மரியாதையாக கிளம்புற வழியை பார்க்க சொல்லு. இருவருக்கும் இடையே சிக்கிக்கொண்ட கார்த்திக்கின் நிலைமையோ கவலைக்கிடமாக அவளிடம், கிளம்புமா, அவனுக்கு கோபம் வந்தால் தாங்காது என்று எச்சரித்து பார்த்தான். வரிசையாக இழப்புகளையும் வாழ்வின் மறுபக்கத்தையும் சந்தித்து கொண்டிருந்த சக்தியின் இயல்புகள் சற்றே மாறிப்போயிருந்தன. அதன் காரணமாகவே அத்தனை பிடிவாதம் அவள் மனதில். அதோடு வெளியில் சென்றால் தனக்கு நிச்சயமாக பாதுகாப்பான வாழ்க்கை இல்லை என்பதும் தெரிந்து போனது. அதோடு தேனுவின் அங்கு புதைக்கப்பட்ட இடத்திலிருந்து அவளது மனம் வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று அழுத்தமாக உணர்த்தியது. அதற்கு மேலும் கேசவன் வலுவானவன், அவன் மூலமாக அண்ணனை தேடி கண்டுபிடித்து விடலாம் என்கிற எண்ணமும் சேர்ந்து விட பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தாள். முடியாது, நான் எங்கேயும் போக மாட்டேன். படார் என்று கார்த்திகின் கையை தள்ளிவிட்டு அவளிடம் கையை ஓங்கி கொண்டு போகவும் அவனது வேகத்தை கண்டு மிரண்டு போனவள் மயங்கி அவன் மீதே சாய்ந்தாள். இதை சற்றும் எதிர்பார்க்காதவன் பதறிப்போய் அவளை அவசரமாக தன்னிடமிருந்து தள்ள அருகே இருந்த கட்டிலில் மடார் என்று சாய்ந்தாள்.
நடந்துவிட்ட குழப்பத்தில் கார்த்திக் பயந்து போய், என்ன கேசவா இது? அவனோ, ச்சே என்னடா இவ, வாய் மட்டும் நல்லா திருவான்மியூருக்கும் ஆவடிக்கும் போகுது, கையை தூக்குனவொடனே இப்படி விழுறா என்றான் எரிச்சலாக. நம்ம ஆளுங்களே நீ கையை தூக்குனா ஓரடி தள்ளி போவானுங்க, இது சின்ன பொண்ணு பயப்படாதா? யோசனையுடன் அவளை ஒரு பார்வை பார்த்து விட்டு, கார்த்தி இவளை தூக்கிட்டு போய் காரில் படுக்கவை, மயக்கம் தெளியறதுக்குள்ளே அங்கே கொண்டு போய் விட்டுடுவோம், இல்லைன்னா நொய்யு நொய்யு நொய்னு படுத்துவா. அதை கேட்டு அங்கிருந்த சூழ்நிலையை மறந்து சிரிக்க ஆரம்பித்து விட்டான். அவனால் பேசக்கூட முடியவில்லை. அதை கண்டு ஓங்கி முதுகில் அடி ஒன்று வைத்து, டேய் எதுக்கு இப்போ சிரிக்கிற, நான் சொன்னதை செய். ஆதிகேசவன்னா சென்னையே அலறும், ஆனால் அந்த கேசவனையே அலற வைத்த பெருமை இந்த பொண்ணுக்கு என்றான் சிரிப்பை அடக்கியபடி. கேசவனுக்கும் அந்த நிலையில் சிரிப்பு வந்து விட்டது. ஆமாண்டா, இருக்கிறது ஆழாக்கு சைஸு, பேச்சு மட்டும் வாய் கிழியுது. சரி சரி, நேரத்தை கடத்தாமல் அவளை தூக்கிட்டு போய் வண்டியில் போடு என்று அவன் முடிக்கும் முன் மெல்ல அசைந்து நெளிந்து எழுந்தமர்ந்தாள். இருவரும் ஒருவரை ஒருவர் ஆயாசத்துடன் பார்த்து கொண்டனர். அவளோ சற்றே பயத்துடன் கேசவனை பார்த்தாலும் அவனை கண்டு கொள்ளாமல் கார்த்திக்கிடம், அண்ணா நான் கையில் வச்சிருந்த பேக் உங்ககிட்ட தானே இருக்கு என்றாள், எதுவும் நடக்காத மாதிரி. ஆமாமா, அதோ உன் கட்டிலுக்கு பக்கத்தில் தான் இருக்கு பாரு. மெல்ல திரும்பி டிராவல் பேக்கை விட தனது சிறிய பேக் இருப்பதை பார்த்துவிட்டு, அண்ணா என் ட்ரெஸ் பேக் எங்கேயோ போச்சு, நான் போட்டுக்க துணிமணி இல்லை, ஏற்பாடு பண்ணி தர முடியுமா? அவர்கள் இருவரும் பேசுவதை பார்த்து பல்லை கடித்து கொண்ட கேசவன், அதெல்லாம் போகிற இடத்துல ஏற்பாடு செஞ்சு தருவாங்க, நீ முதல்ல கிளம்பு. அவனை நிமிர்ந்து பார்த்தவள் கார்த்திக்கிடம், அண்ணா இவருக்கு கத்தவும் அடிக்கவும் தான் தெரியுமா, நல்ல விதமாக பேசவே தெரியாதா? ஏய் என்று மீண்டும் கத்த அவளோ அழுகையுடன், இப்படி கத்துனா எனக்கு சீக்கிரமே காது செவிடா போயிடும், அப்புறம் அதுக்கும் சேர்த்து நீங்கள் தான் செலவு பண்ணணும் என்றாள். அவள் சொன்னதில் என்ன செய்வது என்று புரியாமல், என்னடா இவ, என்னால் முடியல கார்த்தி, நீயே பேசி கிளப்பி விடு என்று வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். அறையை விட்டு செல்பவனையே பார்த்து கொண்டிருந்தவளை கார்த்திக்கின் குரல் கலைத்தது. என்னை அண்ணன்னு இது வரைக்கும் யாரும் கூப்பிட்டதில்லம்மா, அந்த ஒரு பொறுப்பில் சொல்கிறேன், இது நீ இருக்க வேண்டிய இடம் இல்லை. நானும் கேசவனும் நல்ல தொழில் பண்ணுறவங்க இல்லை, எங்களை சுற்றி எந்நேரமும் கத்தியும் ரத்தமாக தான் இருக்கும். இந்த நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு யாரும் இல்லை, அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் தைரியமாக முடிவெடுத்து போராடுவோம். இப்போ நீ இங்கே இருக்கிற 4 நாளில் கேசவன் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக இருக்கான். அவன் அப்படியே இருந்தால் அவனோட எதிரிகளுக்கு கொண்டாட்டமாகிடும். அதோட இது உனக்கான இடம் இல்லை, உன்னை ஒரு நல்ல இடத்துல சேர்க்க நானும் கேசவனும் முயற்சி பண்ணுறோம், அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இப்போ கிளம்புமா. சிறிது நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்தவள், எனக்கு பசிக்குதுன்னா சாப்பிட ஏதாவது கொடுங்க, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருந்துக்கிறேன், அவர் கண்ணில் கூட படமாட்டேன்.
இவ்வளோ நேரம் என்ன சொன்ன? இல்லைம்மா, இது சரி வராது. நீ இனியும் கிளம்பலைன்னா அவன் வந்து தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவான். அண்ணா, என் மனசுக்கு அவரோடு இருந்தால் தான் பாதுகாப்புன்னு தோணுது. என் வாழ்க்கை ஊரில் இருந்தப்ப அமைதியான நீரோடை மாதிரி இருந்துச்சு. என்னைக்கு எங்கள் அண்ணன் சென்னைக்கு வந்தாங்களோ அப்போதிலிருந்து ராட்டினத்தில் ஏறின மாதிரி ஆகிடுச்சு. அடுத்தடுத்து எல்லோரையும் இழந்தேன். எனக்குன்னு இருந்த ஃப்ரெண்டு தேனுவையும் கண் முன்னாடியே பறி கொடுத்தேன். இப்போ போகிறதுக்கு இடமில்லாமல் அனாதரவாக நிற்கிறேன். எனக்கு உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா கெட்டவங்களா தெரியல. இப்போ வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்ச ஒரே பிடிப்பு நீங்கள் ரெண்டு பேரும் தான். தயவு செஞ்சு என்னை உங்கள் பாதுகாப்புலேயே வச்சுக்கோங்க. அவள் அண்ணனை பற்றி பேசியதுமே சுதாரித்து கொண்ட கார்த்திக், உனக்கு இங்கே மட்டும்தான் பாதுகாப்புன்னு நினச்சி இங்கேயே தங்கலாம்னு நினைக்கிற. இதை விட பாதுகாப்பான இடத்த தான் நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு ஏற்பாடு செய்து தரோம். அங்கே உனக்கு பழைய அமைதியான வாழ்க்கை கிடைக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே தானே இருக்கீங்க, அங்கே இருக்க மாட்டீங்கல்ல. எனக்கு உங்கள் கூடவே இருக்கணும்னு தான் எண்ணம். தயவு செஞ்சு என்னை இதுக்கு மேலே போ போன்னு சொல்லாதீங்க. அவளை ஆழ்ந்து பார்த்துவிட்டு ஹாலில் இறுகி போய் நின்றவனையும் ஒரு பார்வை பார்த்தவன், நீ இன்னைக்கு எடுக்கிற முடிவு நாளைக்கே தப்பாக தெரியலாம். இங்கே வந்து தங்கிட்டமேனு வருத்தம் கூட ஏற்படலாம். அதெல்லாம் வேண்டாம்னு தான் சொல்கிறேன். வயிற்றை அழுத்தமாக பிடித்து கொண்டு, ரொம்ப பசிக்குதுன்னா நிச்சயமாக இங்கே தங்குவதை ஒரு காலம் தப்புன்னு நினைக்க மாட்டேன். அவர்கள் பேசுவதையே கவனித்து கொண்டிருந்தவன், பூங்காவனா அவளுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கொடு என்றான் சத்தமாக. நீண்ட பெருமூச்சுடன் கார்த்தி அறையை விட்டு வெளியேறும் நேரம், அவர்கிட்ட இருக்கிற இந்த அக்கறை தானே என்னை இங்கே நிறுத்தி வைக்குது. நீங்கள் என்னவோ தப்பான தொழில் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த 4 நாளும் அரைகுறை மயக்கத்தில் இருந்த எனக்கே தெரிஞ்சுது அவர் அப்பப்போ எனக்கே தெரியாமல் வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காருன்னு. அவர் தப்பானவராக இருந்தால் எனக்கு எந்த இடத்துலையும் எனக்கு ஒரு பிரச்சனை தரலை. நான் முடிவு பண்ணிட்டேன், என்ன ஆனாலும் உங்கள் ரெண்டு பேரையும் விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். கேசவனின் அருகே சென்றவன், கேசவா, எனக்கு இது சரியாக படலை. அவங்க அண்ணனை நீ தான் கொன்னேன்னு தெரியும் போது எல்லாமே தப்பாக போகும். தன் முழு உயரத்திற்கும் நிமிர்ந்து நின்றவன், அப்போ பார்த்துக்கலாம் கார்த்தி, அந்த ஈஸ்வரன் இந்த கேசவனுக்கு இதுதான் முடிவு பண்ணிட்டான். நடப்பது நடக்கட்டும், நாம் அமைச்சருக்கு கச்சேரியை ஆரம்பிப்போம் என்று கூறி நகர்ந்தான். கார்த்தியோ விழிகளை விரித்து அவன் என்ன சொல்லிவிட்டு செல்கிறான் என்று அயர்ந்து போய் நின்றான்.